உன்னை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உனக்கு பின்னால காளியம்மை வந்து நிக்கிறாடா. அந்த காளிட்ட நான் கேட்டேன், இவனுடைய நிலைக்கு என்னமா காரணம்னு கேட்டேன். யாதொரு செய்வனை வைவினைகள் நடக்கவில்லை. இவனுடைய அம்சத்தின்படி விக்ரமாதித்தனுக்கு பாதி நாள் நிம்மதியும் பாதி நாள் வனவாசமும் ஆனது போல சுமார் ஒரு 12 ஆண்டுகள் கொடிகட்டி பறப்பது போல தொழில் நடந்துச்சு. வாஸ்தவம் தப்பா? இப்போ எதிர்பாராமல் எல்லாத்தையும் பூட்டி போட்டுட்டு வேற ஊருக்கு போயிடலாமா அல்லது வேற இடத்துல தொழிலை நடத்தலாமா, அப்படிப்பட்ட சந்தேகமும் குழப்பமும் நடக்கு. கால் வந்துருவான். நான் ஒரு இடத்துல பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பணமெல்லாம் கிடைச்சாச்சுன்னா என் தொழிலை கொஞ்சம் நல்லாக்கிக்கிடலாம்.
ஆமாம் ஆமாம் சாமி.
என்னடா அந்த பணம் கடனா கிடைக்குமா அல்லது என்னுடைய உரிமையா கிடைக்குமா, அதுல ஒரு மாற்றம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி.
வாஸ்தவமா தப்பா? நான் வணங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய குரு எனக்கு துணையா இருக்காரா, இல்ல அவர் வேற வழி போயிட்டாரா, அல்லது யாராவது வேற வழிக்கு அவரை திருப்பிட்டாங்களா, இந்த சந்தேகமும் உள்ளத்துக்குள்ள இருக்கும்.
சந்தேகம். ஆமாம்.
ஒரு குருவை ஒரு சாதாரண மனிதன் திருத்த முடியுமா? திருப்ப முடியுமா? அப்படி திருப்பி அவர் போயிட்டா அவர் ஒரு குருங்கிற ஸ்தானமா நம்ம நினைக்க முடியுமா? முடியாது. அவர் என்னைக்கும் போல சித்தம் போக்கு சிவம் போக்கா இருக்காரு. இப்போ உன்னுடைய கிரக வலிமையை தீர்க்கக்கூடிய மார்க்கம் அவரால் இயலாது. கால் விட்டுவாங்க. அதனால உன்னுடைய தொழிலை மீண்டும் வளப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு வழி, இடத்தை மாற்றிக்கொண்டு அலுவலகத்தை மாற்றிக்கொண்டு தொழிலை தொடங்கு.
சரி
நல்லா புரிந்து கொள்ளணும்.
சரி.
3 விதமான ஆர்டர்களை கொண்டு வந்து சேர்க்கிறேன், புரியுதாமா? அதுல இருந்து முளைத்தெழுவாய், எந்த ஒரு பாதகமும் அடைய மாட்டாய். இருக்கிற வீட்டை மாத்திக்கலாமான்னு ஒரு சந்தேகம் தெய்வங்களுக்கு.
ஏன் பேய் வருதா உங்களுக்கு? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. நாட்களும் நட்சத்திரமும் மனிதன் உள்ளத்தை கலக்குகிறது. இடத்தை மாற்ற வேண்டாம், வீட்டை மாற்ற வேண்டாம், வீட்டில் இருந்துக்கலாம். அலுவலகத்தை மாற்று. கால் வந்துட்டு வா. என் முன்னேற்றத்துல ஒருத்தன் மறைமுகமா தடை செய்தானே, அந்த தடை என்பது உண்மையா?
உண்மைதான் சாமி.
இருக்கியா? உண்மைதாம்னா நேருக்கு நேர் நடக்கிற தடையை பத்தி நீ சொல்லுத. மறைமுகமா எதுவும் வஞ்சகமா செய்யறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் தான் உனக்கு. அப்படி யாரும் செய்யல, அப்படி நம்பவே வேண்டாம். நொண்டி மலையேற முடியாது. எப்படி
நொண்டி
ஒரு குருடன் இன்னொரு குருடனுக்கு வழிகாட்டவும் முடியாது.
சரி சரி.
நீங்க குருடன் மேல போய் சந்தேகப்படுறீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா? புரியுதா? அவனுக்கு ஒண்ணுமே முடியாது. வெறும் வேட்டு வெத்து வேட்டு. அது அதை நம்பாதீர்கள். உங்க வாழ்க்கைக்கு சரியான வழியை நான் காட்டிட்டேன். கண்ணை மூடி என்ன தியானம் பண்ண பார்ப்போம். என் போட்டா வாங்கியிருக்கீங்களாடா?
கொண்டு வரோம் போட்டோம்.
போட்டா கொண்டு வாப்பா, எடுத்து வா. கொண்டா,
கொஞ்சம் வெளியிடுவானே.
சும்மா எடு. அதுவரை நான் காத்திருப்பேன். கொண்டா வாப்பா. கொண்டா ரெண்டு. இந்தா மகளே, வீட்டுக்குள்ள என்ன கொண்டு போய் வை. நான் கருப்பசாமி குடும்பத்தை காலங்காலமா காப்பாத்துறேன். இது அலுவலகத்துல வைடா, தொழில வளமாக்கி தரேன். யாராலும் தடுக்க இயலாது. செம்மையாக இருப்பாய், வெற்றி உண்டு. கிடைக்கும்னு சொல்லிட்டேனே. ஆமா, கிடைக்கும். இடத்தின் மூலமாகவோ பங்கின் மூலமாகவோ கிடைக்காது. அதுக்கு காலங்கள் ஆகும்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.